இந்த மன்னூர் பிரதேசத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த புறமைக்க வேண்டும் இதை புறவைக்கிறதுக்கான வேண்டுகோளையோ பிரதேசத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒரு பொதி ஒரு உணவு பொதி ஒன்றை நாங்கள் வழங்க போறோம் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் இன்று இந்த வெள்ளம் ஆறு மாதம் ஐந்து மாதங்கள் நாலு மாதங்கள் கடந்து போய்விட்டது இன்று வரைக்கும் எங்களுடைய ரீதி புறமைப்பு நடக்கவும் இல்லை இந்த மக்களுக்கான உணவு வழங்கப்படவும் தென்னிலங்கையை பார்த்தால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் அனைத்தும் இன்று கற்ற கட்டமாக புகழ்ந்து கொண்டு எங்களுடைய பிரதேசத்துக்கு மட்டும் பாரபட்சமாக இந்த அரசாங்கத்து செயல்பாடு நடந்து கொண்டிருக்கு இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு அது கூடிய அளவான வாக்குகளை இந்த பிரதேசத்தில் கிடைக்கும் நாங்கள் பத்து வட்டாரங்களில் வெல்வோம் பெண்வது வீட்டுக்கு அதிகமான வாக்குகளை நாங்கள் எடுப்போம் அதை எடுத்ததை ஊடாக இந்த பிரதேச சமையலின் ஆட்சியை நாங்கள் முடிப்போம் என்ற செய்தியை இன்றத்திலே நான் நடைபெற்று செல்லலாம் எனக்கு பயங்கரமாக சொல்கிறது நான் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திர சொல்கிறேன் ஏனென்றால் இந்த பிரதேசத்திலே மக்கள் உமன் கொடுக்கும் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் எடுத்து செல்வதாக இருந்தால் பாராளுமன்ற உடனும் கட்சிக்கு மட்டும்தான் நீங்கள் வாக்களித்தால் பாராளுமன்ற உள்ளனராக மட்டும் தான் உங்க கூடிய பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லலாம் ஏன் மாவட்ட மற்றத்துக்கு கொண்டு செல்லலாம் ஆனால் படகு சின்னத்துக்கு போன்ற ஒவ்வொரு வாக்கும் மக்களுக்கு கூட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏனைய கட்சிகளை தெரியும் ஒட்டுமொத்த தொகுதிக்கான வேட்பாளர்களை அழைத்து ஒரு அறைமுறை வைத்து அந்த வேட்பாளர்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை நடாத்தி வருகிறார்கள் ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுடைய நாங்கள் தமிழரசு கட்சி போட்டி போடும் சகல பிரதேச சபைகளிலே ஒவ்வொரு பிரதேச சபைக்கு ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை இவ்வாறாக மக்களுடைய பெருமளவான மக்களுடைய பங்கேற்றுடன் நாங்கள் நடாத்தி கொண்டு வருகின்றோம் உண்மையிலே இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை பொறுத்தளவிலே உண்மையிலே எங்களுடைய இந்த வட்டாரத்துடைய இரு வேட்பாளர்களும் ஜெயலலிதா ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் இருவரும் இணைந்து இந்த பெரிய புறதெய்வு பட்டு பிரதேச சபையிலே அதிக வாக்குகளால் வெள்ளப்போற வட்டாரமாக இந்த வட்டாரத்தை மாற்ற வேண்டும் என்றதை முதலமைதிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரும் ஏன் நாங்கள் இந்த வட்டாரத்தை பொறுத்தளவிலே உண்மையிலே குறிப்பிட வேண்டும் எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலிலே எங்களுடைய குமாரியாக்காவர்களும் முத்துமன் ஐயா உணைந்து இந்த வட்டாரத்தை வெற்றி பெற செய்ய இருந்தவர்கள் ஆனால் துரதிசுவாசமான தேர்தல் நடைபெறவில்லை அவர்களும் உணர்ந்துதான் இம்முறை இந்த ரெண்டு வேட்பாளர் தந்திருக்கிறார்கள் உண்மையிலே இந்த மண்டூர் பிரதேசத்தை பொறுத்த நான் நீண்ட நேரமாக கேட்டு இந்த இந்த குடியேற்றி விட்டது இந்த பிரதேசத்திலே இந்த மக்களுக்கு இந்த வாழ்க்கையை அமைத்து கொடுத்தது பெருமை இலங்கை தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் சிமுர் ராசமானிங்க ஐயாவை சேர்ந்தது அந்த காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்திலே பல குடியேற்ற திட்டங்களை அவர் உருவாக்கி விட்டா உருவாக்காமல் இருந்திருந்தால் அந்த நேரத்திலே அந்த மக்களை குழந்தை இந்த பிரதேசத்தை அவர் குடியேற்றமாக விட்டிருந்தால் இன்று இந்த பிரதேசங்கள் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரை வாழும் பிரதேசங்களாக மாறிடுது இதிலே இருந்து ஒரு ஐந்து மணி தூரம் நீங்கள் வாகனத்தை தோடி போறீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரை தான் வாழ்ந்து கொண்டுருக்கிறாங்க ஆனால் அந்த நேரத்திலேயே என்னுடைய ராஜமானிக்கு மையால் அந்த செய்த சில ஒரு கீழ்க்கத்தரசு நீங்கள் ஒரு கீழ்க்கதரசியாக இருந்து அந்த விடயங்களை செய்து போடியினால் இந்த குடியேற்ற கிராமங்கள் உருவாகி இந்த இறங்கக்கூடிய மக்கள் இந்த இடங்கடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆனால் இந்த பிரதேசத்திலே இருக்கும் இந்த குடியேற்ற கிராமங்கள் உருவாயிருந்தாலும் கூட இன்னும் இந்த பிரதேசங்களிலே மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய அடிக்கடி நாங்கள் சொல்லும் ஒரு பிரதேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொன்னால் அது இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களாகத்தான் இருக்கோம் ஏனென்றால் இந்த மக்களை குடியேற்றிய பொறுப்பு எங்களுக்கு தான் இருக்கின்றது என்னுடைய கட்சியிலே சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு தான் இருக்கின்றது அந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்து எங்களுக்கு தான் அதை நாங்கள் கடந்த காலத்திற்கு சீரையூடாக செய்து காட்டிருக்கிறோம் கௌரவ சிவரேசன் ஐயா அவர்கள் தன்னுடைய காம்பேர் திட்டத்தின் இந்த பிரதேசத்துக்கு பாரிய நிதி ஒதுக்கீடு செய்திருந்தார் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது சகோதரர் கௌதமனாக வாசிக்கும் பொழுது மண்டூர் சங்கர்புரம் மன்னிக்கவன் மண்ணூர் மண்டூர் கணேசபுரம் தம்பளவத்தை இந்த கிராமங்களுக்கு இத்தனை கொள்கிறேன் நான் எங்களுடைய காலப்பகுதியிலே எங்களுக்கு சில நாய் சூழல் கிடைத்திருந்தது ஒருவர் வந்து சில கருத்துகளை சொல்லியிருந்தார் உண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான இந்த பணிகளை இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்த பணிகளை நாங்கள் புறப்படுத்த இந்த பிரதேசத்துக்கு பாரிய அபிவிருத்தி பணிகளை கடந்த காலத்தை நாங்கள் செய்திருக்கிறோம் இந்த நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த மேடை கூட கடந்த கடந்த காலத்திலே இந்திய பன்மப்படுத்தப்பட்ட நிதியூடாக வந்திருந்த நிதியாக தான் நாங்கள் அனைத்து அறிந்திருந்தேன் உண்மையிலே இந்த பிரதேசத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும் இந்த இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு இந்த மண்டூர் பிரதான வீதி இந்த மண்டூர் பிரதான வீதியை பொறுத்தவரையிலே வெள்ளத்தால் கடும் கடுமையாக சேதமடைந்து போயிருக்கின்றது உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்திகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு நடந்தது டிசம்பர் மாதம் தான் ஒரு வெள்ளம் வந்து ஒரு பத்து நாட்கள் நடந்த ஒரு சந்திப்பு நடந்தது அந்த சந்திப்பின் பொழுது நாங்கள் மிக முக்கியமாக இந்த மண்டூர் பிரதேசத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இந்த வீதிகளை உடனடியாக புனரமைக்க வேண்டும் இதை புறவைக்கிறதுக்கான நிதியை இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் நாங்கள் முன்வைக்கிறோம் அந்த நேரத்தை அவர்கள் சொல்லியிருக்கார்கள் நாங்கள் இந்த பாதையால் சேதமடைந்த பாதையில மட்டுமல்ல மட்டுமல்லூர் பிரதேசத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒரு பொதி ஒரு உணவுப் பொதி ஒன்றை நாங்கள் வழங்க போறோம் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் இன்று இந்த வெள்ளம் வந்து ஆறு மாதம் ஐந்து மாதங்கள் நாலு மாதங்கள் கடந்து போய்விட்டது இன்று வரைக்கும் எங்களுடைய வீதி புறமைப்பு நடக்கவும் இல்லை இந்த மக்களுக்கான இந்த உணவுப் பொதி வழங்கப்படவும் இல்லை எங்களுடைய இந்த யோகராஜ் ஐயா எங்களுடைய மண்டூர் பதிமூன்று வேட்பாளர் இருக்கிறார் இந்த சமணப்பட்டி ரோடை பற்றி எத்தனையோ தரவர்கள் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தை இதை பற்றி பேசியிருக்கிறார்கள் ஆனால் இன்று வரைக்கும் அந்த வீதியை அபிவிருத்தி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியும் இந்த அரசாங்கம் ஆனால் தென்னிலங்கையை பார்த்தால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் அனைத்தும் இன்று கட்டம் கட்டமாக புனரமைத்துக் கொண்டு வாரார்கள் எங்களுடைய பிரதேசத்துக்கு மட்டும் பாரபட்சமாக தொடர்ந்து இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கு இதுக்கான ஒரு பதிலடியை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இந்த பிரதேச மக்கள் எங்களுடனே இந்த இலங்கை தமிழக கட்சியுடைய வாக்கலை சிறந்த பதிலடியை கொடுக்கணும் இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது தற்போது ஒரு சிலர் நேரத்தின் காரணமாக சென்றிருந்தாலும் கூட இன்று இந்த கூட்டத்திலே கூடிய வண்டூர் கணேசபுரம் சேர்ந்த மக்கள் மாத்திரம் அல்ல பல பிரதேசங்களை சேர்ந்த மக்கள் வந்திருக்கிறார்கள் தூங்கடி வட்டாரத்தில் எங்களுடைய கொடு ஐயா வந்திருக்கிறார் எங்களுடைய சின்னவாத்திலிருந்து எங்களுடைய வெங்கட் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள் திருச்செலையா வந்திருக்கிறார்கள் இது ஒரு பூரணமான நான் ஒரு சிலருடைய பெயரை மட்டும் சொல்லியிருந்தான் என்றால் இருட்டாகி விட்டது முன்பரசி இருக்கிறத மட்டும்தான் தெரிகின்றது இந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே போரதியும் பெற்ற ஒட்டுமொத்த போரதியும் பெற்ற முக்கிய கலந்து கொண்ட ஒரு கூட்டமாகவே நான் இந்த கூட்டத்தை பார்க்கின்றேன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அளவான வாக்குகளை இந்த பிரதேசத்தில் கிடைக்கும் நாங்கள் பத்து வட்டாரங்களை வெல்வோம் கதிகமான வாக்குகளை நாங்கள் எடுப்போம் இந்த ஆட்சியை நாங்கள் பிடிப்போம் என்ற செய்தியை இந்த பயணங்களும் அதே போலதான் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சவாலை விடுக்கின்றேன் இரண்டாவது என்று சவால் விடக்கூடியவர்கள் அவர்கள் மாத்திரம் தான் என்றால் இந்த மாவட்டத்திலே கூடிய பிரதேசங்களிலே எங்களை தவிர வேற அரசாங்கத்துடன் செய்து செயல்படுற அவர்கள் மாத்திரம் தான் இந்த பிரதேசத்திலே நான் வெறும் சொன்னார் ஒருவர் சொன்னார் கௌரவ வியாலேந்திரன் கௌரவ இல்ல அவர் இப்ப வியாலேந்திரன் வியாலேந்திரன் அவருடைய ஒரு நண்பர் ஒருவர் இந்த பிரதேசத்திலே வட்டாரத்திலே போட்டி போடுறதாக சொல்லியிருந்தார் இந்த பிரதேசத்திலே வியாலேந்திரன் அவர்களே சிறையிலே இருக்கிறார் ஊழல் மோசடி கூட்டச்சாட்டு வியாலேந்திரனே சிறையிலே இருக்கும் பொழுது வியாதையினுடைய நண்பர் இந்த வட்டாரத்தை போட்டி போட்டு என்ன செய்ய போகிறார் என்பதை எங்களுடைய மக்கள் உணர்வு இந்த தேர்தலிலே இந்த பிரதேசத்திலே எங்களுடைய கட்சி சின்னத்தை தாண்டி இந்த மாவட்டத்திலே படகு சின்னத்தை ஒரு சிலர் போட்டி போடுறாங்க இந்த பிரதேசத்திலே ஒட்டுமொத்த பிரதேசத்திலே அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் நான் ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்கிறேன் ஏனென்றால் இந்த பிரதேசத்திலே மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தை எடுத்து சொல்வதாக என்றால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் கட்சிக்கு மட்டும்தான் வாக்களித்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திற்கும் கொண்டு செல்லலாம் ஏன் மாவட்ட மன்றத்திற்கு கொண்டு செல்லலாம் ஆனால் படகு சின்னத்துக்கு போன்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய செய்தியை சொல்ற ஒரு வாக்காக மாத்திரமே தான் அமையும் ஏன் என்று சொன்னால் அவர்கள் சிறையில் இருக்கின்றார்கள் எங்களுடைய ஐயா மறைமுகமாக சொல்லியிருந்தார் இருபத்தி ஒராம் தேதிக்கு முன்னாள் அந்த கட்சியினுடைய இன்னொரு தலைவர் அவர்களையும் சிறையில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது நாங்கள் கூடியதாக இருக்கின்றது மற்றது கருணா அவரை பற்றியெல்லாம் நாங்கள் வேண்டிய அவசியமே இல்லை இந்த தேர்தலுக்கு அவரை அவசியமே இல்லை அந்த இடத்துல சவாலை கொடுக்க விரும்புகிறேன் அதாவது பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த பாராளுமன்ற அமர்வில் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பாராளுமன்ற இருக்கின்றது முடிந்தால் வடக்கு கிழக்கை சேர்ந்த இல்லாட்டி இந்த நாட்டில் எங்கேயாவது இருக்கணும் ஒரு தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த கிழமை இந்த வாரம் முடிந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நான் பிரதமரிடம் சில கேள்விகளை கேட்கின்றேன் எங்களுடைய காணாமாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது நான் அந்த கேள்வியை பிரதமர் கேட்கின்றேன் எங்களுடைய அரசியல் கைதியினுடைய விடுதலை எப்ப செய்வீர்கள் நான் பிரதமருடன் அந்த கேள்வியை கேட்கின்றேன் எங்களுடைய மாகாண சபை தேர்தல் எப்ப நடத்துவீர்கள் அந்த கேள்வியை நான் பிரதமருடன் கேட்கின்றேன் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்குவதற்கான ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவது எப்ப நீங்கள் செய்வீர்கள் அந்த கேள்வியை நான் இந்த வாரத்தில் பிரதமருடன் கேட்கின்றேன்

ஒருமனை வாய் மூடியலாகவே இந்த பாராளுமன்றத்தில் இருக்க இருக்கிறதுக்காகத்தான் அந்த நபர்களை நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள் அந்த வாயிலே பாராளுமன்றத்திலே பேசுவதற்கே சந்தர்ப்பம் இல்லாதவர்களை இந்த பிரதேச சபையிலே உங்களுடைய சார்பில் அவர்களால் எதுவுமே மக்கள் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்கை போட்டு இந்த போர்தீவு பெற்றனுடைய அதிகாரத்தை எங்களுடைய கணக்குகளை பெறப்படுத்தும் வகையாக இந்த அதிகாரத்தை தர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரை முடித்து நன்றி மந்திரசரத்த <laughs> <laughs>